வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் உங்க ரேஷன் கார்டை பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வருஷம் பொங்கலுக்கு அரசாங்கம் மறுபடியும் பணம் கொடுக்க போறாங்களாம். அதுவும் 1000 ரூபாய் 2000 ரூபாய் இல்ல, இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் கொடுக்க போறதா செய்திகள் வந்துட்டு இருக்கு. தமிழர்களுடைய பாரம்பரிய பண்டிகையான பொங்கல் பண்டிகைக்கு தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு வருஷமும் ரேஷன் கடைகள் மூலமா பச்சரிசி, வெல்லம், கரும்பு இந்த மாதிரி பொங்கல் வைக்க தேவையான பொருட்களும் வேட்டி சேலையும் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல பொங்கலுக்கு பரிசு தொகை அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கடந்த அதிமுக ஆட்சியில அறிமுகப்படுத்துறாங்க. அதாவது இந்த பரிசு தொகுப்பை வந்து ரேஷன் கடைகளை கொடுக்கும்போது அதோட சேர்த்து கொஞ்சம் பணமும் கொடுப்பாங்க. இதுதான் பொங்கலுக்கான பரிசு தொகை. இதை முதல்ல வந்து 100 ரூபாய் ஆரம்பிச்சாங்க. அப்புறம் 100 ரூபாய் 200 ரூபாய் ஆனது, 200 ரூபாய் 500 ஆனது, அப்படியே 1000 ரூபாய் வரைக்கும் வந்து கடந்த 2021 அதிமுக ஆட்சியில இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி அவர் முதலமைச்சரா இருக்கும்போது 2500 ரூபாய் கொடுத்தாங்க. இதுதான் பொங்கல் பரிசு தொகையில இது வரைக்கும் கொடுக்கப்பட்ட அமௌண்ட்லயே மிகப்பெரிய தொகையா இது வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து தேர்தல் நடக்குது. தேர்தல் முடிவுல திமுக ஆட்சிக்கு வராங்க. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் வந்து பொங்கல் பரிசு தொகுப்போட சேர்த்து இவங்களும் ஒரு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. 2 தடவை கொடுத்தாங்க. அப்புறம் வந்து 2024 போன வருஷம் பொங்கலுக்கு வந்து வெறும் பரிசு தொகுப்பு மட்டும் தான் கொடுத்தாங்க, பணம் எதுவுமே கொடுக்கல. 2024 பொங்கலுக்கு பணம் கொடுக்காதது கொஞ்சம் சர்ச்சையானது. மக்கள்ல சிலரே வந்து ஏன் பணம் கொடுக்கல அப்படிங்கிறத வெளிப்படையாவே கேட்டாங்க. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் இதை கடுமையா விமர்சனம் செஞ்சிருந்தாரு. இந்த வருஷமும் பாத்தீங்கன்னா அவர் முன்கூட்டியே வந்து போன வருஷம் பணம் தராததால இந்த வருஷம் ஒரு 5000 ரூபாய் சேர்த்து கொடுங்க அப்படிங்கிறத முன்னாடியே பேசியிருந்தாரு. அரசாங்கத்தோட தரப்புல இருந்துமே இந்த வருஷத்துக்கு பொங்கலுக்கு பணம் தரலாமா அப்படின்னு பேசப்பட்டதா சொன்னாங்க. ஏன்னா வந்து 2026 பொங்கலுக்கு அப்புறமா ஒரு சில மாதங்கள்ல தேர்தல் வர இருக்கு. இந்த சமயத்துல பொங்கலுக்கு பணம் கொடுத்தா தேர்தலில் அது கை கொடுக்கும் என்பதால அமைச்சர்கள் அதிகாரிகளை கூப்பிட்டு இது சம்பந்தமா ஆலோசனை நடத்தினதாகவும் சொல்லப்பட்டது. அதுவும் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு 5000 ரூபாய் அமௌண்ட் கொடுக்க முதல்ல திட்டமிட்டதா சொல்றாங்க. ஆனா 5000 ரூபாய் கொடுக்குற அளவுக்கு அரசாங்கத்தோட நிதி நிலைமை இப்போ சரியா இல்லை. ஏன்னா வந்து மகளிர் உரிமை தொகைக்கே வந்து கிட்டத்தட்ட அதிகமான அமௌண்ட் அரசாங்கம் ஸ்பெண்ட் பண்றாங்க. இது வந்து அரசுக்கு ஒரு நிதி சுமையை ஏற்படுத்தியிருக்கு. இப்படியான ஒரு சூழல்ல இந்த நிதி சுமையில பொங்கலுக்கு பரிசு தொகை கொடுக்கறதுல ஒரு சிக்கல் ஏற்பட்டது. இந்த சமயத்துல வந்து பீகாருடைய எலெக்ஷன் ரிசல்ட் வந்து இவங்களுக்கு ஒரு புது லைனை காட்டியிருக்கு. பீகார்ல என்ன பண்ணாங்க, பீகார் எலெக்ஷன்ஸ்க்கு ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி நிதிஷ்குமார் அங்க வந்து பெண்களுக்கு சுயதொழில் தொடங்குறதுக்கு அட்வான்ஸா எல்லா பெண்களுடைய அக்கௌண்ட்லயும் வந்து 10,000 ரூபாய் அமௌண்ட்டை வந்து போடுறாரு. வரலாற்றே இல்லாத அளவுக்கு பீகார் தேர்தலில் அதிகமான பெண்கள் வந்து கலந்துகிட்டு வாக்குப்பதிவு செய்யறாங்க. இதுவரைக்கும் பீகார் எலெக்ஷன்ஸ்ல அப்படி பெண்கள் கலந்துகிட்டதே இல்லைன்னு சொல்றாங்க. பீகாரோட எலெக்ஷன் ரிசல்ட்ல பாத்தீங்கன்னா நிதிஷ்குமார் வந்து இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஜெயிக்கிறாரு. அது வந்து நிதிஷ்குமாரோடைய வெற்றிக்கு இந்த பெண்களுடைய வாக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுச்சு அப்படின்றாங்க. அப்படியான ஒரு சூழலை பாத்தீங்கன்னா இங்க ஏற்கனவே வந்து போன தடவை 2021 தேர்தலில் இவங்க ஜெயிச்சதுக்கு 2 திட்டங்கள் முக்கியமான காரணமா இருக்கு. ஒன்னு மகளிர் உரிமை தொகை, இன்னொன்னு பெண்களுக்கான இலவச பஸ். இது வந்து இப்போ வரைக்குமே அவங்களுக்கு ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கு. இப்படியான ஒரு சூழல்ல பொங்கலுக்கு பணம் கொடுத்தா அது கண்டிப்பா ஹெல்ப் பண்ணும். ஏன்னா வந்து இந்த 2 ஸ்கீம் வந்து ஏற்கனவே நல்ல பேர் வாங்கி கொடுத்திருந்தாலும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இங்க வந்து அதிகமாயிருச்சு, நிதி நிலைமை மோசமா இருக்கு, அதே மாதிரி தூய்மை பணியாளர்கள் போராட்டம், அதுக்கப்புறம் வந்து அரசு பணியாளர்கள் தற்போது போராடிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சில பிரச்சனைகளால அரசாங்கத்துக்கு சில கெட்ட பேரும் ஏற்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் சமாளிக்கணும்னா பொங்கலுக்கு அமௌண்ட் கொடுத்தா அது கண்டிப்பா தேர்தலில் நமக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறதால 5000 ரூபாய் கொடுக்க முடியலனாலும் பரவாயில்ல, ஒரு 3000 ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்னு திட்டமிட்டிருப்பதா தற்போது செய்திகள் வந்துட்டு இருக்கு. இப்போ கரண்ட்ல இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு பொருட்களை அந்தந்த ரேஷன் கடைகளுக்கு அனுப்புற வேலைகள் நடந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு சில நாட்கள்ல இது சம்பந்தமான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஒன்ஸ் இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுமே நமக்கு தெரிஞ்சிரும், இந்த பரிசு தொகை இருக்கா இல்லையா, எவ்வளவு பணம் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து தெரிஞ்சிரும். அறிவிப்பு வெளியானதுமே வந்து ரேஷன் கடைகள் எப்பவும் போல வந்து டோக்கன் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்காரங்களுக்கும் அந்த பொங்கல் பரிசு தொகுப்பை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த முறை தேர்தல் வந்து பொங்கலுக்கு அடுத்து ஒரு சில மாதங்கள்ல வர இருக்கிறதால கண்டிப்பா தேர்தலுக்காகவே வந்து இதை செய்யலாம் அப்படின்றத உறுதியாகவே பேசிட்டு இருக்காங்க. ஸோ பொங்கல் பரிசு தொகை வந்து வருமா வராதா, எவ்வளவு பணம் வரும், இதெல்லாமே வந்து இன்னும் ஒரு சில நாட்கள் தெரிஞ்சிரும். ஏன்னா பொங்கலுக்கு வந்து ரொம்ப நாள் இல்லை, இன்னும் ஒரு 10 நாள் தான் இருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இது மாதிரியான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.